Welcome to guys. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது என்னென்னா சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் முதல்ல பார்த்துங்க. அரை கிலோ சிக்கனு, 4 மீடியம் சைஸ் வெங்காயம், 4 மீடியம் சைஸ் தக்காளி, 5 பச்சை மிளகா, கொத்தமல்லி, ரெண்டு தக்காளி வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, ஒரு உருளைக்கிழங்கு, அரை கப்பு தயிர். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு பிளேட்டை வந்து எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி எடுத்துக்காச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ நம்ம 150 எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பட்டை கிராம்பு இலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம மொதல் வந்து வெங்காயம் தக்காளி தள்ளிடலாம். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பெருஞ்சீரக பவுட்ரு போட்டுக்கலாம் ஒரு கரண்டி. இப்போ நம்ம ஜீரக கரண்டி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கிக்கலாம் நல்லா. மஞ்சத்தூள் ஒரு அரை கரண்டி போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு 2 கரண்டி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிங்க, அப்போ தான் வந்து நல்லா வந்து மசாலா வந்து ஜெல்லாகும். நீங்கள் வதக்கும் போதே மசாலா ஸ்மெல் நல்லா வரும். இப்போ காரத்தூள் 2 கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி ஏற்றிக்கலாம். நம்ம 2 கரண்டி உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம கிண்டிக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம் ஒரு கப்பு. இப்போ நம்ம கிண்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இன்னொரு கப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு சிக்கன் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பொட்டேட்டோ நம்ம அரிஞ்சு வச்சுக்கிறோம், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மசாலாலாம் கொச்சின்னுக்குது. இப்போ நம்ம கறி போட்டுக்கலாம். நம்ம இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்ம கிண்டியாச்சு. இப்போ ஒரு 15 நிமிஷம் கிட்ட நம்ம வந்து வேக விட்டு மூடி போட்டு வேக விட்டு அப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து கொதிச்சு சூப்பராக சுண்டி அழகாக வந்துக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ.
போதும். ஹலோ, என் பையன் சமைச்சான், எப்படி இது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். கறி எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்துக்குது, நல்லா இருக்குது. வாங்க, நீங்கள் சாப்பிட வாங்க எல்லாம். ஏன் நம்ம வீட்டுக்கு வாங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சாப்பிட்டு நல்லா அருமையாக இருக்குது. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து.